அறிவில் சிறந்த சிந்தனையாளர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அரச மரமும் கல்லால மரமும் பின்னி பிணைந்து இயற்கையாக அவதரித்திருக்கிற இடம். இந்த இரண்டும் சேர்ந்தா தென்முகக் கடவுளாகிய மகேஸ்வரனுடைய அருள் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கும் இடம். இதை தரிசனம் செய்பவர்களுக்கு மகேஸ்வரனுடைய அருள் கிட்டும். அதோட தினமும் காலையில் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்ற மகேஸ்வரனுடைய மந்திரத்தை 108 முறை தினமும் காலையில் உச்சாடனம் செய்கிற போது அவர்களுக்கு அஷ்டமா சித்துக்கள் கிடைக்கும் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. லௌகீக வாழ்க்கையில் அறிவு, திருமணத்தடை, புத்திரபாக்கியம், அரசாங்க உத்தியோகம், ஆசிரியர் பதவி, நல்ல கல்வி இவைகள்லாம் கிட்டும் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. பார்த்துக்கோங்க, கல்லால மரமும் அரச மரமும் பின்னி பிணைந்து வளர்ந்திருக்கிறது. சிவாய நம.